الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அத்துருசுல் முஹிம்மாவுடைய சென்ற பாடத்தில் ஏகத்துவ கொள்கை குறித்து, தௌஹீத் கொள்கை குறித்து சில அடிப்படை விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டோம். அன்பானவர்களே, தௌஹீதுக்கு நேர்மாறான விஷயம்தான் ஷிர்க் என்கிற இணை வைப்பு. தௌஹீதை உள்ளத்திலே மற்றும் தன்னுடைய சொல்லிலும் செயல்பாடுகளிலும் அமல்களிலும் நிலை நிறுத்துவது எப்படி கட்டாய கடமையோ, அதே போல்தான் ஷிர்கை விட்டு விலகி இருப்பதும் கட்டாய கடமை. சொல்லப்போனால் ஷிர்கை விட்டு விலகி இருக்காமல், ஷிர்கை தவிர்க்காமல் தௌஹீதை நிலை நிறுத்தவே முடியாது. இன்று பல முஸ்லிம்கள் இந்த விஷயத்தை சரியாக விளங்கிக் கொள்ளாத காரணத்தினால்தான் ஒரு பக்கம் ஷிர்கை செய்து கொண்டு, இணை வைக்கக்கூடிய காரியங்களை செய்து கொண்டு, அல்லது இணை வைக்கும் விதமான பேச்சுகளை பேசிக்கொண்டு, இன்னொரு பக்கம் தான் தௌஹீதில் இருப்பதாக நினைத்துக் கொள்கிறார்கள். இது ஒருபோதும் சாத்தியமில்லை. ஒமை யக்ஃபுர் பில் ஈமான் ஒமை யக்ஃபுர் பித் தாகூதி வயுமின் பில்லாஹ் ஃபகத் இஸ்தம்சக பில் உர்வத்தில் வுஸ்கா. எவர் ஒருவர் தாகூத்தை நிராகரித்து, அதாவது பொய்யான தெய்வங்கள் அனைத்தையும் நிராகரித்து, வயுமின் பில்லாஹ், அல்லாஹ் ஒருவன்தான் இறைவன் என்று நம்பிக்கை கொள்கிறாரோ, அவர் வலுவான கயிற்றை, அதாவது தௌஹீதுடைய கயிற்றை, லா இலாஹ இல்லல்லாஹுடைய கயிற்றை பற்றி பிடித்து கொண்டார். ஆகவே ஷிர்க் செய்து கொண்டு ஒருவரால் ஒருபோதும் தௌஹீத் வாதியாக, தௌஹீதை நிலைநிறுத்திய ஒரு நம்பிக்கை கொண்டவனாக ஆகவே முடியாது. எனவேதான் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. அல்லாஹ்வை வணக்கத்திற்குரியவனாக ஏற்றுக்கொள்வது மாத்திரம் போதாது, மாறாக மற்ற விஷயங்களை அது வணக்கத்திற்கு தகுதியான விஷயங்கள் கிடையாது என்பதையும் உறுதியாக நம்ப வேண்டும். ஆகவே தௌஹீதை நிலைநிறுத்துவதற்கு ஷிர்கை எல்லா விதத்திலும் தவிர்த்து வாழ்வது மிக மிக அவசியம். ஷிர்கை தவிர்க்காமல் ஒருவரால் தௌஹீதை நிலைநாட்டவே முடியாது என்பதை நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஷிர்க் என்பது அன்பானவர்களே, இணை வைப்பு என்பது பலவிதமாக அது இருக்கலாம். சிலை வணக்கம் மாத்திரம் ஷிர்கு கிடையாது. சிலை வணக்கமும் ஒரு வகையான ஷிர்க், அது மட்டுமே ஷிர்கு கிடையாது. சிலை வணக்கம் எப்படி ஷிர்கோ, இணை வைக்கக்கூடிய ஒரு காரியமோ, அதே போல்தான் அல்லாவுக்கு மகன் இருக்கிறான் என்று இந்த நசாராக்கள் சொல்கிறார்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுடைய மகன் என்று, இதுவும் ஷிர்கு தான். மிக மோசமான ஒரு ஷிர்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான், தகாது ஸமாவாத்து யதஃபத்தர்ன மின்ஹு வதன்ஷக்குல் அர்து வதஹிருல் ஜிபாலு ஹத்தா அன் தஅவு லிர்ரஹ்மானி வலதா. வானங்கள், பூமி, இந்த மலைகள் எல்லாமே வெடிந்து இடிந்து சுக்குநூறாக ஆகி அழிந்துவிடக்கூடும் இந்த மக்கள் ரஹ்மானுக்கு மகன் இருக்கிறான் என்று சொல்லும் காரணத்தினால். அவ்வளவு மோசமான ஒரு கொள்கை அது. அதே போல்தான் வேறு பல விதத்திலும் ஷிர்க் என்பது நம்முடைய வாழ்க்கையில் வரலாம். உதாரணத்திற்கு சகுனம் பார்ப்பதும் ஷிர்கு தான். நல்ல நேரம், கெட்ட நேரம், இரவில் நகங்களை வெட்டினால் தரித்திரம் பிடித்து கொள்ளும், அல்லது இந்த ஆந்தை அல்லது வேறு ஏதோ ஒரு பறவை வீட்டில் வந்து விட்டால் சத்தம் போட்டால் தரித்திரம், இப்படியெல்லாம் சொல்வது மூட நம்பிக்கை, சகுனம் பார்க்கக்கூடிய ஒரு காரியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துயரத்து ஷிர்குன், அத்துயரத்து ஷிர்குன், அத்துயரத்து ஷிர்குன். சகுனம் பார்ப்பது இணை வைப்பாகும், சகுனம் பார்ப்பது இணை வைப்பாகும், சகுனம் பார்ப்பது இணை வைப்பாகும். மன் ரத்தத்து துயரத்து அன் ஹாஜதிஹி ஃபகத் அஷ்ரக். எவன் ஒருவன் ஒரு காரியத்தை ஆரம்பித்து தன்னுடைய ஒரு தேவை, தன்னுடைய ஒரு ஹாஜத்தை செய்ய ஆரம்பித்து சகுனம் பார்த்த காரணத்தினால் அந்த காரியத்தை செய்யாமல் இடையிலே விட்டு விடுகிறானோ பயந்து, அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டான். காரணம், நன்மை தீமை எல்லாமே அல்லாஹுடைய கையில் இருக்கிறது, எல்லாமே அல்லாஹுடைய நாட்டுப்படி தான் நடக்கிறது. நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று சொல்லி, அல்லது சில விஷயங்களை பார்த்து சகுனம் பார்த்து பயப்பட்டு அந்த தீமை அந்த தீங்கு ஏதோ அந்த பொருளில் இருப்பது போல் நினைத்து பயந்து விட்டால் அந்த பொருளை அல்லாஹுவுக்கு நன்மை தீமை செய்யக்கூடிய இந்த விஷயத்திலே அல்லாஹுக்கு நிகராக ஆக்கக்கூடிய ஒரு காரியம். ஆகவேதான் ரசூல் அவர்கள் அதை இணை வைப்பு என்று சொன்னார்கள். அதே போல்தான் தாயத்துகளை அணிவதும் ஷிர்கு தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக். எவன் தாயத்தை தொங்க விட்டானோ அவன் ஷிர்கு செய்து விட்டான். 10 நபர்களை கொண்ட ஒரு குழு நபியிடம் வந்தது, வந்து இஸ்லாத்தை தழுவினார்கள். அப்போது 9 நபர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை கொடுத்து பைஅத் வாங்கினார்கள், உறுதிமொழி வாங்கினார்கள். ஒரு நபரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை கொடுக்கவில்லை, பைஅத் வாங்கவில்லை. காரணம், அவர் தாயத்து அணிந்திருந்தார். ரசூல் அவர்கள் அந்த தாயத்தை அறுத்து பிறகு சொன்னார்கள், மன் அல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக். எவன் தாயத்தை தொங்கிவிட்டானோ அவன் இணை வைத்து விட்டான்.
குர்ஆனுடைய வசனங்கள் எழுதியும் தாயத்தாக போடக்கூடாது. போட்டால் அது ஷிர்கு ஆகாது, ஆனால் ஹராம் தான், அதுவும் போடக்கூடாது, தப்பு. காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய வசனங்களை கொண்டு ஷிஃபா தேடினார்கள். எப்படி தேடினார்கள்? குர்ஆனுடைய வசனங்களை ஓதி ஊதுவார்கள், து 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 என்று ஊதிக்கொள்வார்கள். குர்ஆனுடைய வசனங்களை ஓதிதான் தன்னுடைய பேரர்களுக்கு ஹசன் ஹுசைனுக்கு ஷிஃபாவை தேடுவார்கள், பாதுகாப்பு தேடுவார்கள். ஒரு நாளும் ரசூல் அவர்கள் தாயத்து போடவில்லை. குர்ஆனுடைய தாயத்து போடுவதற்கு என்ன பொருளா அந்த காலத்தில் இல்லை. கயிறோ அல்லது எழுதுவதற்கு தோலோ இருந்தது, இருந்தாலும் ரசூல் அவர்கள் போடவில்லை. ஆகவே குர்ஆனுடைய தாயத்தையும் போடக்கூடாது. அதே போல்தான் ஜோசியம் பார்ப்பது, தன்னுடைய எதிர்காலத்தை குறித்து, ஃபியூச்சரை குறித்து போய் கேட்கும் விதமாக குறி பார்ப்பது, ஜோசியம் பார்ப்பது ஷிர்கான ஒரு காரியம். காரணம் என்ன? மறைவானவற்றை அறிபவன் என்பது, மறைவான ஞானம் உள்ளவன் என்பது அல்லாஹுடைய தன்மை. ஆனால் அந்த ஜோசியக்காரனால் என்னுடைய மறைவான விஷயத்தை, அதாவது ஃபியூச்சரை பற்றி சொல்ல முடியும் என்று நான் நம்பினால் இது ஷிர்கான ஒரு கொள்கை. அந்த ஜோசியக்காரனை, அந்த குறிப்பார்ப்பவன் அல்லாஹ்வுக்கு நிகராக ஆக்கக்கூடிய ஒரு செயல். போய் எதிர்காலத்தை குறித்து அவனிடம் கேட்டாலே 40 நாள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே, எவன் குறிப்பார்ப்பவனிடம், ஜோசியக்காரனிடம் சென்று ஒரு விஷயத்தை குறித்து கேட்டு அவன் சொல்வதை நம்பிக்கை கொள்கிறானோ அவன் முகம்மது மீது இறக்கப்பட்ட மார்க்கத்தை நிராகரித்து விட்டான், குஃப்ரு செய்து விட்டான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படி பல விதத்தில் ஷிர்க் வரும். ஷிர்க் என்றால் என்ன, அது எத்தனை வகைப்படும், எப்படியெல்லாம் மக்கள் ஷிர்க் செய்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டு அதை தவிர்த்து கொள்வது நம் மீது கடமை. இல்லை என்று சொன்னால் ஷிர்க் நம்முடைய ஈமானில் கலந்து விட்டால் அது பயங்கரமான மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில அந்த ஷிர்குடைய விளைவுகள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஹீதை நன்றாக புரிந்து கொண்டு, ஷிர்கையும் நன்றாக புரிந்து கொண்டு, தௌஹீதில் உறுதியாக இருந்து ஷிர்கை விட்டு விலகி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.